நம்ம அஜித்குமார் சார் சினிமாவையும் தாண்டி கார் ரேஸ் மூலியமாக நம்ம இந்தியாவுக்கு பெருமைப்படுத்திக்கிட்டே தான் இருக்கார், பெருமை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். ஸோ இப்போது துபாய் ஆட்டோட்ரோம் சர்க்கியூட்டில் அஜித்துக்கு கிடைத்த வரவேற்பு குறித்து வர்ணனையாளர் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கு அஜித்குமாருக்கு கிடைக்கும் வரவேற்பு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. சமீபத்தில் அமெரிக்காவின் டேடோனா ரேசிங் சர்க்கியூட்டுக்கு பிராட் பிட் வந்தபோது அவருக்கு கிடைத்த வரவேற்பை விட அஜித்துக்கு இங்கே அதிக வரவேற்பு உள்ளது. அவரது இடத்தில் பிராட் பிட்டை விட பெரிய நட்சத்திரமாக அவர் இருக்கக்கூடும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அஜித் சாரோடைய புகழ் வந்து எங்கெங்கும் உலகம் எங்கும் பரவிக்கிட்டே தான் இருக்குது. அவருக்கான ரசிகர்கள் பட்டாளமும் வந்து அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, நம்ம அஜித்குமார் சார் வந்து ரீசெண்டாக இன்னொரு ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது அவருக்கு வந்து ஒரு ஸ்லீப்பிங் டிஸார்டர் இருக்குது அப்படின்ற மாதிரி. அதாவது அவருக்கு தூக்கமே வராதாம். அப்படியே மிஞ்சி போய் தூங்கியிருந்தாலுமே ஒரு 4 மணி நேரம் தூங்குறதே வந்து அதிகபட்சம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்லேயும் அவருடைய விருப்பத்திற்காக அந்த ஒரு கார் ரேஸில் அவர் எந்த அளவுக்கு வந்து சாதிக்கிறாரு அப்படின்றத வந்து பார்க்கக்குள்ள ரசிகர்கள் பிரமிச்சு போய் தான் பார்க்குறாங்க. Because Ajithkumar sir வந்து நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். அவருக்கு ஸ்பைனல் கார்டு இஷ்யூ இருக்கக்குள்ளேயும் அவ்வளோ சிரமப்பட்டு டான்ஸ், ஆக்டிங்னு எல்லாமே பண்ணார். இப்போது இந்த தூக்க பிரச்சனை இருக்கக்குள்ளேயுமே இந்த மாதிரியான ஒரு கார் ரேஸ்லேயும் வந்து இந்த மாதிரி ஒரு சாதனைகளை வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பைரிங் ஐக்கானாக தான் நம்ம அஜித்குமார் சார் வந்து விளங்குறாரு அப்படின்றதால ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.